ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். கோடி சிவலிங்க தரிசனம் காணும் புண்ணியம் தரும் திவ்ய மஞ்சனம். கோடி சிவலிங்க தரிசனம் காணும் புண்ணியம் தரும் திவ்ய மஞ்சனம். ஆடிய பதன் ஈசனின் அன்னாபிஷேகம். ஆடிய பதன் ஈசனின் அன்னாபிஷேகம். அன்னாபிஷேகம் அன்னாபிஷேகம். கோடி சிவலிங்க தரிசனம் காணும் புண்ணியம் தரும் திவ்ய மஞ்சனம். மண்ணில் விளைந்த நெல்மணி அரிசியாகிடும். விண்ணில் பிறந்த காற்றினால் அக்னி எரிந்திடும். மண்ணில் விளைந்த நெல்மணி அரிசியாகிடும். விண்ணில் பிறந்த காற்றினால் அக்னி எரிந்திடும். அரிசி நீரிலே மூழ்குமே, தீயில் வெந்தால் சாதமே. அன்னம் என்பதில் சேர்க்கையே ஆளும் ஐந்து பூதமே. அரிசி நீரிலே மூழ்குமே, தீயில் வெந்தால் சாதமே. அன்னம் என்பதில் சேர்க்கையே ஆளும் ஐந்து பூதமே. பஞ்சபூதமும் அவனிடமே தஞ்சம் என்பதையே காட்டிடுமே சார்த்திடும் அன்னம். பஞ்சபூதமும் அவனிடமே தஞ்சம் என்பதையே காட்டிடுமே சார்த்திடும் அன்னம். கோடி சிவலிங்க தரிசனம் காணும் புண்ணியம் தரும் திவ்ய மஞ்சனம். ஆடிய பதன் ஈசனின் அன்னாபிஷேகம். அன்னாபிஷேகம் அன்னாபிஷேகம். கோடி சிவலிங்க தரிசனம் காணும் புண்ணியம் தரும் திவ்ய மஞ்சனம். அன்னம் போல நாமும் அவன் தஞ்சமாகுவோம். எண்ணமெல்லாம் அவன் பெயரை என்றும் கொள்ளுவோம். அன்னம் போல நாமும் அவன் தஞ்சமாகுவோம். எண்ணமெல்லாம் அவன் பெயரை என்றும் கொள்ளுவோம். உடலை உயிரை தந்தவன் உணவு அதையும் தந்தவன்.
கருணை கடலானவன் காத்து அருளும் ஈஸ்வரன். உடலை உயிரை தந்தவன் உணவு அதையும் தந்தவன் கருணை கடலானவன் காத்து அருளும் ஈஸ்வரன். ஐந்து எழுத்திலே மந்திரமாயானவன் ஐந்து எழுத்திலே மந்திரமாயானவன் மெய்யடியார் வேண்டுதல்கள் அருளிச் செய்பவன். மெய்யடியார் வேண்டுதல்கள் அருளிச் செய்பவன். கோடி சிவலிங்க தரிசனம் காணும் புண்ணியம் தரும் திவ்ய மஞ்சனம். ஆடிய பதன் ஈசனின் அன்னாபிஷேகம் அன்னாபிஷேகம் அன்னாபிஷேகம். கோடி சிவலிங்க தரிசனம் காணும் புண்ணியம் தரும் திவ்ய மஞ்சனம். அன்னாபிஷேகம் அன்னாபிஷேகம்.